Pandian stores சீரியலில் இனி வரப்போகிற எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுதுன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ செந்தில் மீனாவுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு, மீனா என்கிட்ட பேசு மீனா, ப்ளீஸ் மீனா, இப்போ நீ எங்கே இருக்க சொல்லு மீனா அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு, நான் பக்கத்தில் இருக்க பஸ் ஸ்டாண்டில் தாங்க நின்றுட்டு இருக்கேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ செந்தில் மீனாவை பார்த்ததுமே ஓடி போய் கட்டி பிடிச்சி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து கதறி இருந்துட்டு, அண்ணி நீங்கள் எங்கே அண்ணி போயிட்டீங்க, நீங்கள் காணனிட்டு செந்தில் அண்ணா ரொம்பவே பயந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா இருந்துட்டு, இங்கே பாருங்க, நான் ஒரு நாள் பேசாததுக்கே நீங்கள் இப்படி துடிச்சு போயிட்டீங்களே, என்கிட்ட நீங்கள் ரெண்டு மூணு நாளாக பேசாமல் இருக்கீங்க, நானும் இது மாதிரி தாங்க துடிச்சிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை கேட்டு செந்தில் இருந்துட்டு, சாரி மீனா, என்னை மன்னிச்சிடு மீனா, இனிமே நான் உன்கிட்ட பேசாமல் இருக்கவே மாட்டேன், எல்லாம் தப்பும் என் மேலே தான் மீனா அப்படின்னு சொல்லி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனா இருந்துட்டு, சரிங்க நீங்கள் இப்போ எதுக்காக அழுறீங்க, நான் தான் இங்கே இருக்கேன்ல, இனிமேல் நீங்கள் தயவு செஞ்சு பேசாத மட்டும் இருக்காதீங்க, எனக்கும் மனசு அப்படி தாங்க வலிச்சுது, அதனால தாங்க நான் சும்மா ஃபோன் பண்ணி உங்ககிட்ட அது மாதிரி ஒரு மெசேஜ் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.